Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி நமக்கு தேவையில்லைன்னு தூக்கி போட்ட கோமண துணிதான் திமுக அமைச்சரவையில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபு. அவர் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அவர்களுடைய போராட்டத்தையும் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியிருக்கிறார். இந்த சேகர் பாபுவுக்கு வாழ்வளித்தது யார்? இந்த சேகர் பாபுவை அடையாளம் காட்டியது யார்? இந்த சேகர் பாபுவை அழகுபடுத்தி பதவியில் அமர்த்தி அழகுபடுத்தியது யார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறுல இவரை சட்டமன்ற தேர்தலில் இவரை ஜெயிக்க வச்சு இவருக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்து வடசென்னையினுடைய மாவட்ட செயலாளராக பதவி கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் ரத்தத்தாலையும் வியர்வையாலும் உருவாக்கப்பட்டவர் தான் இந்த சேகர் பாபு. கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் இன்றைக்கு திமுகவில் போய் சேர்ந்து கொண்டு திமுகவினுடைய கால்களை அவர்களுக்கு துதி பாடக்கூடிய வேலையை இன்றைக்கு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் செய்திருக்கிறார். எதிர்கட்சிகள் பிரச்சனையை பெருசாக்குறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வழங்க முடியாம தடுக்கிறாங்க, நாங்க சரியான நடவடிக்கை எடுத்துட்டோம், எல்லார் வீட்டிலையும் பெண் குழந்தைகள் இருக்கு, ஏன் உங்க வீட்டிலையும் பெண் குழந்தைகள் இருக்கு, அப்ப அந்த பெண்ணினுடைய எதிர்காலத்தை கருதி பிரச்சனையை பெருசாக்காதீங்க, இது ஒரு மிரட்டல், பெண்ணுடைய எதிர்காலத்தை கருதி பிரச்சனையை பெருசாக்காதீங்கன்னு சொல்றாருனாக்க அப்போ அந்த வன்கொடுமைக்கு பின்னாடி ஏதோ பெரிய ஆள் இருக்கிறாங்க, இதுக்கு மேல பேசுனீங்கன்னா பிரச்சனை பெருசாகும் சொல்ல வர்றாரு அமைச்சர் சேகர் பாபு. அந்த காணொலியை பாருங்க.
பாதிக்கப்பட்டது ஒரு பெண். அந்த பெண்ணுடைய வருங்காலத்தை நினைக்காதவர்கள் தான் இப்படி இந்த பிரச்சனையை ஊதி ஊதி பெரிதாக்குகிறார்கள். நான் குற்றம் சுமத்துவதை சொல்லுகிறேன். நாமும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். நமக்கும் பெண் குழந்தைகள் இருக்கும், அல்லது நம்மை சார்ந்த உறவினர்களுக்கும் பெண் குழந்தைகள் இருக்கலாம். தொடர்ந்து இப்படி ஒரு இழிச்சொற்களை பயன்படுத்தி அந்த பெண்ணினுடைய வருங்காலத்தை குலைக்க செய்கின்ற இவர்களை நிச்சயமாக வருங்காலம் ஏற்றுக்கொள்ளாது.
பாத்தீங்களா, பக்கா யோக்கியன் மாதிரி பேசுவாரு அமைச்சர் சேகர் பாபு. அவ்வளவு யோக்கியன் மாதிரி இருக்கும் இவருடைய பேச்சுக்கள். ஆனா இவருடைய கதை என்ன, இவருடைய பெண்ணுக்கு இவர் செய்த அயோக்கியத்தனம் என்ன என்பதை நாம கேட்டோம்னாக்க நம்ம கண்களில் கண்ணீர் வரும். அந்த அளவிற்கு இவருடைய பெத்த பெண்ணுக்கே கொடுமையை நினைத்திருக்காங்க. சேகர் பாபு அவருடைய மகளின் பெயர் ஜெயகல்யாணி. இவங்க ஓட்டேரி பகுதியை சார்ந்த சதீஷ் என்பவரை காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாரு. அவர் கொஞ்சம் ஏழை. இந்த அமைச்சர் சேகர் பாபு என்ன பண்றாருன்னா, இந்த காதலை எப்படியாவது பிரிக்கணும், அவங்கள ஒண்ணு சேர விடக்கூடாதுன்னு அவருடைய மருமகன், அதாவது சதீஷ் அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அக்காவை தாக்கி, அக்காவினுடைய கணவரை தாக்கி, அவர் மீது பல போலி வழக்குகளை இவருடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி போட வச்சு இவர்கள் எங்க போனாலும் துரத்திட்டு போய் இங்க இருந்து பூனேவுக்கு தப்பிச்சு போனவங்களை காவல்துறையினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி காவல்துறையினர் அனுப்பி அங்கிருந்து கைது பண்ணி இங்க கூட்டிட்டு வந்து அவ்வளவு சித்திரவாதிகளை தன்னுடைய பெத்த பெண்ணுக்கே செய்தவர் தான் இந்த அமைச்சர் சேகர் பாபு. பொதுவெளியில வந்து அந்த பெண் கதறாங்க, காவல்துறையில போய் புகார் கொடுக்குறாங்க, அந்த புகாரை எடுக்கவே இல்லை. பத்திரிகையாளர் சந்திச்சு கதறாங்க, எங்களை வாழ விட மாட்டாங்க, மிரட்டுறாங்க, போலி வழக்கு என் கணவர் மீது பதிய வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர் பாபு மீது தொடர்ச்சியான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அந்த மிரட்டலுக்கே, அந்த மிரட்டல் விடுத்ததுக்கே அமைச்சர் சேகர் பாபுவை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்கணும். ஆனா இவர்கள் இன்றைக்கு உத்தமர்கள் போல, யோக்கியர்கள் போல இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண் பேசிய காணொலியை பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் அவரோட சேகர் பாபா அவரோட டாட்டர் ஜெயகல்யாணி. நான் எம்பிபிஎஸ் முடிச்சிட்டேன்.
நானும் சதீஷ்குமார் அப்படின்றவரும் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து லவ் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் லவ் பண்ணுற விஷயம் வந்து எங்கள் வீட்டில் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே தெரியும். செவன்டீனில் தெரிஞ்சு அப்பையிலேருந்து வந்து தொடர்ந்து வந்து அவர் மேலே பொய் கேஸ் நிறைய தொடுக்க ஆரம்பித்தாங்க. அவர்கிட்ட இருந்து இதுவையும் பறிச்சாங்க, அவர் பொறு போஸ்டிங்கையும் பறிச்சாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நாங்கள் பேச நாங்கள் ஜான்வரியில் பேச ஆரம்பித்தோம். அப்பையிலேருந்து ஒரு ஒரு கேஸாக ஒரு ஒரு கேஸாக வந்துட்டே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அவர் மேலே ஒரு கேஸ் தான் இருந்துச்சு. என்னென்னா, அவர் டிஎம்கேல இருக்கும் போது ஏடிஎம்கே ரூலிங் பார்ட்டியில் இருந்தாங்க. எம்பி எலெக்ஷனுக்கு பேனர் கிழிச்ச கேஸ் மட்டும்தான் அவர் மேலே இருந்துச்சு. நாங்கள் பேச தெரிஞ்சதுலேருந்து, அதாவது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து ஃபுல்லாக வந்து தொட டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் நவம்பரில் நாங்கள் பேச ஆரம்பித்தோம். ஆனால் லவ் பண்ணது வந்து ஜான்வரிலேருந்து தான் லவ் பண்ணோம். அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் அப்போவே தெரிஞ்சிருச்சு. டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து தான் ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவர் இந்த வேலையெல்லாம் போலீஸ் மூலியமாக வந்து எங்கள் அப்பா வந்து எல்லாமே பண்ண ஆரம்பித்தாங்க.
இந்த பெண் அமைச்சர் சேகர் பாபுவினுடைய சொந்த ரத்தம், சொந்த பெண். அப்ப சொந்த பெண்ணுக்கே நீதி வழங்க முடியாத இந்த அமைச்சர் சேகர் பாபு, சொந்த பொண்ணுக்கே ஒரு நல்ல வழிகாட்ட முடியாத இந்த அமைச்சர் சேகர் பாபு ஊரானுக்கெல்லாம் புத்தி சொல்ல வந்துட்டார், எதிர்கட்சிகளுக்கெல்லாம் புத்தி சொல்ல வந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய மருமகன் சதீஷ் இருக்கார் இல்லைங்களா, அவர் பெண்ணினுடைய கணவர் சதீஷ், அவர் மேல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல புளியந்தோப்பு அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல ஒரு பொண்ணை செட் பண்ணி இவர் என்னை ஏமாத்திட்டாரு, கட்டிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாரு, பொய் வாக்குறுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு அந்த கம்ப்ளைண்ட்லயே அந்த பையனை அரெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்க. இந்த தகவல்களை எல்லாம் சேகர் பாபுவினுடைய பெண் சொல்வது, நாம சொல்லல, சேகர் பாபுவினுடைய பெண் மீடியாவில் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி போலி வழக்கு புனையப்பட்டு அவரை வந்து கைது பண்ணி இருக்கிறாங்க. அவன் இந்த பெண்ணுக்கு, அதாவது அந்த பாதிக்கப்பட்டதாக கூறி புகார் கொடுத்தாங்கல்ல, சேகர் பாபு மருமகன் மீது புகார் கொடுத்தாங்கல்ல அந்த பெண்ணு புளியந்தோப்பு காவல் நிலையத்துல, அந்த பெண்ணுக்கு அரசு வேலை வாங்கி தரோம், பணம் தரணும்னு ஆசை காட்டி இந்த சேகர் பாபு அவர்கள், அதாவது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த சேகர் பாபு அவர்கள் அந்த போலி புகாரை கொடுக்க வச்சு அதுலயும் கைது பண்ணியிருக்காங்க. அப்ப இவ்வளவு கொடுமைகளை பெத்த பெண்ணுக்கு, சொந்த மருமகனுக்கு இவ்வளவு கொடுமைகளை இழைத்த இந்த அமைச்சர் சேகர் பாபு தான் இன்றைக்கு இந்த பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் அண்ணா அண்ணா பல்கலைக்கழக அந்த பெண்ணுக்கு நீதி நாங்க வாங்கி கொடுத்துறோம்னு சொல்றாரு. இதை எப்படிங்க நம்புறது? சாத்தான் வேத மோதிர மாதிரி இல்ல? பெத்த பொண்ணுக்கே ஒரு நீதி வாங்க கொடுக்க முடியல, பெத்த பொண்ணையே சுதந்திரமாக வாழ வைக்க முடியாத இந்த அமைச்சர் தான் எதிர்கட்சிகளை பார்த்து குற்றம் சொல்றாரு. நீங்க தான் இந்த பெண்ணுக்கு நீதி வழங்கி கொடுக்க போறீங்களா, நீங்க பிரச்சனையை ஊதி பெருசாக்குறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ஒரு நபர் தான் நான் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனோட பிரச்சனை முடிஞ்சுதா? அப்ப அந்த சாரு யாருன்னு கேட்கறாங்கல்ல, அதற்கு பதில் சொல்லணும்ல. அந்த போன்ல பேசின அந்த சார் யாருன்னு சொல்லணும்ல. முத முதல்ல வழக்கு வரும்போது இரண்டு பேர் முன் இரண்டு பேர் சேர்ந்து காதலன் முன்னிலையில் பெண்ணை கற்பழித்தாங்கன்னு நியூஸ் வந்ததுல, அப்ப அந்த இரண்டு பேர் யாருன்னு சொல்லணும்ல. ஒருத்தர் ஞானசேகர் கைது பண்ணிட்டீங்க, அந்த இன்னொரு யாரு, அந்த ஆடி கார்ல இருந்த நபர் யாரு? இவ்வளவு கேள்விகள் எழும்புதுல. அவசர அவசரமாக எதற்காக காவல்துறை எஃப்ஐஆர் கசிய விடணும்? அவசர அவசரமாக அமைச்சர் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு, காவல்துறை ஆணையர் ஒரு மாதிரி பேட்டி கொடுக்கிறாரு, முன்னுக்கு பின் முரணாக எதற்கு பேட்டி கொடுக்கணும்? சிசிடிவி காட்சிகள்லாம் சிசிடிவி ரிப்பரா இருக்கு அப்படின்னு எதற்காக சொல்லணும்? அவ்வளவு இவ்வளவு பிழைகள் அதுல இருக்கும் பொழுது அப்ப எதிர்கட்சியினுடைய கேள்விகள் நியாயமானது தானே, எதிர்கட்சியினுடைய போராட்டம் நியாயமானது தானே?
அப்போ அந்த சார் யாருன்னு சொல்ல துப்பில்லாதவர்கள் எதிர்கட்சிகளை பிரச்சனை ஊதி பெருசாக்குறீங்க, சுய அரசியல் சொல்றீங்கன்றதுல என்ன விதமான நியாயம் இருக்கிறது? அப்போ அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இவரை வளர்த்து விட்ட அதிமுகவுக்கும் விசுவாசம் இல்ல, திமுகவுக்கும் விசுவாசமா இல்ல, பொதுமக்களுக்கு இவருக்கு வாக்களித்த பொதுமக்களுக்கும் விசுவாசம் அல்ல, பெத்த புள்ளைக்கே இவர் விசுவாசமா இல்ல. அப்படிப்பட்ட நபர் தான் இந்த சேகர் பாபு. அதனால அமைச்சர் சேகர் பாபு அவர்களே, உங்கள் அறிவுரையெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ள முதல்ல சொல்லுங்க, நீங்க அதை கடைபிடிங்க, அப்புறமா வந்து எதிர்கட்சிகளை குற்றம் சாட்டுவீங்க. சரிங்களா? நன்றி.